அனைவருக்கும் வணக்கம். வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. திருவண்ணாமலை மாவட்டம் Arani we SivaAmmu Parthiban நாடக அமைப்பாளர். மாசி மாதம் ரெண்டாம் தேதி சனிக்கிழமை இன்று இரவு எந்தெந்த மன்றங்கள் எந்தெந்த ஊர் போகுதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். நாளைக்கு சிவன் ராத்திரி, அதுக்கு மறுநாள் பாத்தீங்கன்னா அமாவாசை ரெண்டு பட்டு வர்றதுனால திங்கக்கிழமையும் அமாவாசை, செவ்வாய்க்கிழமையும் அமாவாசை. ஆஹ் ராகுண்ட அமாவாசை அப்படின்னு சொல்லி ஒரு சிலர் திங்கக்கிழமை அன்னைக்கு மயான கொள்ள விடுறவங்களும் இருக்காங்க. அமாவாசை முழு அமாவாசை செவ்வாய்க்கிழமை தான், அன்னைக்கு வந்துட்டு நம்ம கொல்ல விடணும் அப்படின்னு சொல்லிட்டு செவ்வாய்க்கிழமை அமாவாசை கும்பிட்டு நாடகம் விடுறவங்களும் இருக்காங்க. அதனால நாடகங்கள் தொடர்ந்து இந்த வாரம் நிறைய டீமுங்களுக்கு நாடகம் இருந்துட்டே இருக்கும், தொடர்ந்து பார்த்துக்கிட்டே வாங்க. ஆஹ் இப்ப பாத்தீங்கன்னா நம்மளுடைய லிங்கேஷ் நாடக மன்றத்துடைய ஆஹ் கலைஞர்கள் உங்க முன்னாடி இருக்காங்க. நம்ம லிங்கேஷ் நாடக மன்றத்துடைய குட்டி தம்பி பப்புன் தம்பி மணி இப்ப உங்ககிட்ட பேசுறதுக்காக இங்க வந்திருக்காரு. அவர் உங்களுக்கு எல்லாம் வந்து நன்றி சொல்லணுமா?
அனைவருக்கும் வணக்கம். வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. நான் தான் உங்களது ஆரஞ்சு ஸ்ரீ லிங்கேஷ் நாடகமன்றத்தினுடைய மணி பாப்புன்னு பேசுகிறேன். அதாவது போன டைம் நான் அக்கா கிட்ட வீடியோ எடுக்க சொல்ல நிறைய எனக்கு ஆதரவு கொடுத்தீங்க. அதே போல் நிறைய பேர் ஏன் உங்கள் வயசு என்ன ஆகுது, நீங்கள் படிக்கலையா, ஏன் அந்த சின்ன வயசுல நைட்டு கண் முழிச்சு ஏன் ஆட்டாடுறீங்க, படிங்க போயிட்டு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொன்னீங்க. எனக்கு வந்து வளர்ச்சி வந்து ரொம்ப கம்மி. என்னுடைய டேட் ஆஃப் பர்த், எனக்கு வயசு, அதாவது என்னுடைய டேட் ஆஃப் பர்த் பார்த்தீங்கன்னா எட்டு ஆறு ரெண்டாயிரம். என்னுடைய டேட் ஆஃப் ரெண்டாயிரம். ஆமாம், என்னுடைய வயசு வந்து இருபத்தஞ்சு வயசுக்கு மேலே ஆக போகுது. அதாவது நான் வந்து லாக்டவுனுக்கு முன்னே நான் வந்து டுவெல்த்து முடிச்சுட்டு லாக்டவுன்ல வீட்டில் சும்மா சொல்ல எலக்ட்ரிக்கலில் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது போய் ஜாயின் பண்ணேன். எலக்ட்ரிக், அதாவது சந்தவாசல்ல வந்து எலக்ட்ரிக்கல் வேலை செஞ்சேன். பத்தொம்போது, இருபது, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஸ்டார்டிங்கில் மொதல் மாதம் நாடகத்துக்கு வந்தேன். அந்த ஒரு வருஷம் முடிஞ்சிச்சு. எல்லாரும் நிறைய பேர் வீடியோ கேட்டீங்க, என்ன வயசாகுது, ஏன் தம்பி ஸ்கூல் போகலையான்னு. அதனால தான் அந்த பதிவு. அது மட்டும் இல்லை, நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, ஏன் தம்பி இப்படி பேசுற, ஏன் இப்படி பண்ற, அப்படி பண்றேன்னு.
சொல்லுங்க, சில டேஷ் டேஷ் வார்த்தை கூட தேவையில்லாம பயன்படுத்தவே வேணாம். ஏன்னா போனா சில டபுள் மீனிங் வேர்டு குறைச்சு சொல்லுங்கன்னாங்க. அது அக்கா வந்து உன் நன்மைக்காக சொல்றேன், அதுக்கு நீ என்ன சொல்றேன்னு சொல்லு.
அதாவது அக்கா, எல்லா கதையிலும் அது மாதிரி பேச முடியாது.
ஆஹ்
இப்போ வந்து இவங்க பார்த்த வீடியோ வந்து அன்னைக்கு போட்டது வந்து உலகம் போற்ற ஒத்து வேணும், நாடு போற்ற நல்லத்தாக்கா, அப்படியேப்பட்ட கதை.
ஓகே.
அதாவது ஒரு வீட்டுல சொந்த பிறந்த பொண்ணு அடிச்சு நாடு கட்டி சித்திரவதை பண்றாங்க, சாப்பிடறதுக்கு உணவு கொடுக்காத, அது மாதிரிலாம் பண்ண சொல்ல அவங்க வந்து வில்லி ரோல் ஆக்ட் பண்றாங்க. வில்லி ரோல் கிட்ட எப்படி பேசணுமோ அப்படி பேசினாதான் ஊர் மக்கள் ஏத்துக்குவாங்க. இப்ப நீங்க அதை விட்டு ஹரிச்சந்திரா ராமாயணம் அது மாதிரின்னு சொல்ல, ஐயா வாங்க ஐயா போங்க ஐயா சொல்லுங்க ஐயா அப்படிதான் பேச முடியும். அப்படி சொல்ல இடம் பொருள் வச்சுதான் எதுவுமே பேச முடியும், அனாவசியமெல்லாம் எதுவும் பேச முடியாது. அதனால உங்களுக்கு வந்து டவுட்டா இருந்தாக்கா ஒரு டைம் எங்களோட நாடகத்தை வந்து பாருங்க. அப்போ நீங்க பார்த்துட்டு நீங்க யார் சொல்றீங்க, நீங்களே சூப்பரா இருக்குமான்னு சொல்லிங்க. ஏன்னா
இப்பவும் உன்னை சூப்பரா இருக்குன்னு சொல்றாங்க. எந்த கதை போட்டாலும் இந்த குழந்தைங்களும் பாக்குறாங்க. இந்த சில வார்த்தைங்க அது நான் எனக்கு சொல்லவே இதுவா இருக்கு. டேஷ் டேஷ் வார்த்தைங்கள்லாம் சொல்ல வேணான்றாங்க.
ஓகே, ஆ ஆமாங்கா, அது ஃபர்ஸ்ட்ல ஊருக்காரங்கிட்ட கேட்டுருவோம், காமெடி அதிகமா வேணுமா இல்ல ஒருத்தர் ரெண்டு வார்த்தை தவறுனாக்கா நீங்க சேர்த்து செய்யுங்கப்பா அப்படின்னு தான் சொல்லுவாங்க.
நம்ம வேணான்ற ஊர்ல குறைச்சிக்கலாம். ஆஹ் ஆமா, சில ஊர்ல கேக்குறாங்க, எங்களுக்கு இப்படி பேசுங்கன்னு கேக்குறாங்க.
ஆமா கேக்குறாங்க.
வேணாங்கிற ஊர்ல நம்மளுக்கு
ஏன்னா பெரியவங்க வந்து அவங்களுக்கு தெரியும். இப்போ வந்து ஒரு தாசின்னு ஒரு ரோல் கட்டுறாங்கனாக்கா அது எப்படி இருக்குன்னு பெரியவங்க உட்காந்து தெரியும்.
ம்
அப்படின்னு சொல்ல அவங்களுக்கு பேசுற மாதிரி பேசினா தான் அந்த பெரியவங்களுக்கு ஆ ஆமா அப்படின்னு.
வில்லி ரோல் தாசி ரோல் கட்டுறவங்க கிட்ட இப்படி பேசணும்.
ஏன்னா அவங்க அவங்களே பேசுவாங்க.
ம்
எப்படி கீழே உட்காந்து நாடகம் பாக்குறாங்க பாத்தீங்களா, அவங்களே பேசுவாங்க ரெட்டை வார்த்தையில.
ஆஹ் ஆயாங்களாம் எப்படி பண்றா பாரு அப்படின்னு.
ஆமா ஆமா. இப்போ சொல்றாங்கல்ல கொச்சை வாத்தியா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு என்ன இரவு பொதுவா சொல்லுவாங்கல்ல, அது வந்து உங்களுக்கு வந்து வெளியே யூடியூப்ல பாக்குறவங்க இல்ல வெளியே மெட்ராஸ் இல்ல லாங்கா இருக்கிறவங்க உங்களுக்கு சொல்லுவாங்க. ஊர் மக்கள் நாடகம் குத்துக்கும் தேய்க்கிறவங்க கிட்ட சொல்லிக்கிறாங்களா?
இல்ல இல்ல மணி சொன்னதில்ல.
ஏன்னா அவங்க வந்து நாடகத்தை முழுமையா பாக்குறாங்க. அதனால அதுக்கு தகுந்த விலகு வந்து அவங்களுக்கு புரியுது. அப்படின்றதால அவங்க சொல்ல மாட்டாங்க. இப்ப வந்து ஒரு ஷார்ட் வீடியோ பாக்குறாங்கன்னா ஷார்ட்ல வந்து இந்த வார்த்தை சொல்றதுனால அவங்களுக்கு வந்து புரியாது.
தப்பா தெரியும். நீ யார சொல்ற எதுக்கு சொல்றேன்னு தெரியல.
ஆமா ஆஹ் தெரியாது. அதே அவங்க நேரா பார்த்தாங்கனாக்கா எல்லாமே புரியும். இப்ப அதே நாவல்ஸ்ல நம்ம இப்படி பேசலாம், புராணத்துல அது மாதிரி பேச முடியாது. ஆமா அது மாதிரி தாங்க எதுவுமே எந்த ஒரு விஷயத்துமே சரி, காதால் கேட்பது பொய், கண்ணால் பார்ப்பது பொய், தீர விசாரிப்பதே மெயின் சொல்லிடுறாங்க. அது மாதிரி நீங்க ஒண்ணுக்கு ரெண்டு டைம் நீங்க கமெண்ட் பண்ணிடுறீங்க, அது எங்களுடைய மனசு எல்லா நடிகருடைய மனசு தான் புண்படும். நீங்க ஒண்ணுக்கு ரெண்டு வாட்டி இந்த நாடகத்துல இப்படியா நேர்ல வந்து பார்த்துட்டு அப்ப சொன்னீங்கன்னா அதுல இருக்குது. ஏன்னா ஒரு நடிகருடைய மனசு வந்து கண்ணாடி போல, அது நீங்க எதனா சொல்ல கண்ணாடி உறைஞ்சிட்டா திருப்பி கூடுமா. அதுதான் நாடகத்துல இருக்கிற அனைத்து நடிகருமே ஒரு நடிகர் திறமையா உருவாகிறதுக்கு எத்தனையோ பேர்கிட்ட எவ்வளவு சொல்லலாம் வாங்கிட்டு வரணும். அதே மாதிரி நிறைய ஊர்ல போனோடனே பப்புனா வாப்பா உன்னால் தான் கம்பெனி போன உன்னால் தான் அப்படின்னு கிடையாது. இருக்கிற நடிகர் மொத்த பேரும் ஒத்து வச்சாதான் ஒரு கம்பெனி ரன் ஆகும். ஒரு கை தட்டி ஓசரம் இப்படி தட்டினா ஓசரம் வராது, அனைத்து கையும் தட்டினாதான் ஓசரம். போனோடனே என்ன பண்றாங்க, பப்புன்னு பப்புன்னு. அது தப்பான விஷயம். அது ஊரு ஒருத்தர் சொல்லுவாங்க, நம்மளுக்கு தேவை ஒத்தரால் இனிமே எத்தையுமே பண்ணக்கூடாது.
வளர்ச்சி இருக்கணும்.
நூறு பேர்ல தொண்ணூத்தி ஒன்பது பேர் நம்மளை நேசிக்கிறாங்களா, அவங்களுக்கோசரம் செய். என்ன அக்கா சொல்றீங்க? நானும் சரி இருக்கிற நடிகர் அனைத்து அனைத்து பேரும் அதான்.
மாசி மாதம் இரண்டாம் தேதி சனிக்கிழமை இன்றிரவு என்னென்ன மன்றங்கள் எந்தெந்த ஒரு பகுதின்னு சொல்லிட்டு பார்ப்போம். செய்யாறு ஸ்ரீ வாணி நாடக மன்றம், செய்யாறு அடுத்த மோரணம். ஆரணி தனுஷ் நாடக மன்றம், ஒரகடம் அடுத்த வல்லக்கோட்டை முருகர் கோவில். ஆரணி ஸ்ரீ தனம் நாடக மன்றம், ஆரணி களம்பூர் அடுத்த முக்குறும்பை அம்பேத்கர் நகர். பெருங்கட்டூர் நவீனா நாடக மன்றம், மாங்கால் கூட்ரோடு அடுத்த பெருநகர். பரமேஸ்வரமங்கலம் ஜெயலட்சுமி நாடக மன்றம், மாங்கால் கூட்ரோடு அடுத்த பாவூர். கீழ்நெல்லி சக்தி கணபதி நாடக மன்றம், சென்னை மாதவரம் அடுத்த ஐஓசி நகர். இதோட டீடைல் ஃபுல்லா தெரியல. ஓனர் வந்துட்டு ஊருள்ள போய் போனதும் நான் உங்களுக்கு வந்து லொகேஷன் ஷேர் பண்றேன், அட்ரஸ் எல்லாம் சொல்றேம்மான்னு சொல்லியிருக்காங்க. ஏழு மணிக்கு மேல முழுசான டீடைல் வந்து உங்களுக்கு நான் கமெண்ட்ல பின் பண்ணி வைக்கிறேன், பாருங்க. வடையிலுப்பை பரணி நாடக மன்றம், வாலாஜாபாத் அடுத்த கட்டவாக்கம். கோணலம் ஏழுமலை நாடக மன்றம், மதுராந்தகம் அடுத்த ஆக்கினாம்பட்டு. ஆரணி சபரி நாடக மன்றம், ஆற்காடு சக்கரமல்லூர் அடுத்த புலிவலம்.
சொரகுளத்தூர் பாஞ்சாலியம்மன் கட்டை கூத்து, கனியம்பாடி அடுத்த கனிகனியான், வதியூர் ஸ்ரீ ஜெயம் நாடக மன்றம், அடுக்கும்பாறை வேலூர் அடுத்த பெரிய சப்தலிபுரம், ஒழுக்கோல்பட்டு வெற்றி நாடக மன்றம், வாலாஜாபாத் அடுத்த கொங்கணஞ்சேரி, வடசேந்தமங்கலம் சீனிவாசா நாடக மன்றம், செய்யாறு அடுத்த திருமூண்டி, மதிமுக பாஞ்சாலி கட்டைக்கூத்து, சேத்பட் அடுத்த அரசம்பட்டு, அரக்கோணம் சீதா நாடக மன்றம், நெமிலி அடுத்த பானாவரம், குறும்பூர் ராஜேஸ்வரி நாடக மன்றம், உத்திரமேரூர் அடுத்த மானாமதி மேட்டு அம்பேத்கர் நகர், ஆரணி கமலேஷ் நாடக மன்றம், செஞ்சி அடுத்த நெகனூர் புதூர் புதூர்ல நாடகம். இன்று இரவு இத்தனை மன்றங்களுக்கு தான் நாடகம். கலை ரசிகர்கள் தொடர்ந்து நாடக கலையை பாருங்க. நாடக கலைக்கு வாய்ப்பும் ஆதரவும் கொடுங்க. சுதா, நம்ம லிங்கேஷ் நாடக மன்றத்துடைய வில்லி ரோல் நீங்க தான். நீங்க ரொம்ப வருஷமா இருக்கீங்க நம்மளுடைய நாடகத்துறையில. உங்களுக்குன்னு ஒரு ரசிகர் கூட்டம், ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. இவ்வளவு நேரம் நானும் உன் மணியும் பேசிட்டு இருந்தோம். நீ ஏன் வாயே திறக்காம அமைதியா உட்கார்ந்திருக்க? மேடையில தான் எதா இருந்தாலுமா?
நம்ம என்ன பேசுறேன்?
இல்ல இல்ல, சும்மா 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 நான் கேட்கறது மாட்டேன். என்ன சுதா, ஆஹ் ரசிகர்கள் இப்ப எப்படி எந்த எந்த அளவுக்கு ஆதரவு கொடுக்குறாங்க ஒவ்வொரு ஊர்லயும்?
எல்லா ஊர்லயும் நல்லா பாக்குறாங்க நாடகம்லாம். அதெல்லாம் எதுவும் குறை கிடையாது, சூப்பரா பாக்குறாங்க. ஆமா.
இதுதான் நீ வாயை திறக்கணும்னு எல்லா ரசிகர்களும் எதிர்பார்க்கறாங்க. மேடையில சுதா சூப்பரா பண்றாங்க, பேசவே இல்லையே அப்படின்னு நிறைய பேர் கேக்குறாங்க.
சரிக்கா.
ஓகேவா?
தெரியல.
என்றும் அன்புடன் உங்கள் Arani we SivaAmmu Parthiban நாடக அமைப்பாளர். வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. நன்றி, வணக்கம். பாய் சொல்லிடுறா.
பாய்.
பாய் சுதா, பாய் சொல்லிடு. ஆ.